சிறப்புரையாற்ற வருமாறு திருமதி இந்துரேகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திருமதி இந்துரேகா அவர்கள். திருமதி இந்துரேகா பணியை செய்வாங்க சோக்கா. திருமதி இந்துரேகா பணியை செய்வாங்க சோக்கா.
இப்பிரிவு உபசார விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகேசன் அவர்கள் அன்பானவர், பண்பானவர், நல்ல உழைப்பாளி, பணிவானவர், பழகுவதற்கு இனியவர் என அனைவரும் பாராட்டிவிட்டனர். இங்கு இவர் குடும்பத்தை பார்க்கும்போது குடும்பத்திற்கு இவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார், இங்கு எல்லா உறவினர்களும் இப்பிரிவு உபசார விழாவில் கலந்து கொண்டிருப்பார்கள் என வியக்கிறேன். இன்னும் அழைத்தால் வந்திருப்பார்கள் என கேட்கும்போது பெருமையாக இருக்கிறது. எந்த பிரிவு உபசார விழாவிலும் அனைத்து உறவினர் வந்து பார்த்ததில்லை. ஆக அலுவலகம், குடும்பம் இரண்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது புரிகிறது. இப்படியே ஒற்றுமையோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தாரோடு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறிய சிறப்பான உரைக்கு மிக்க நன்றி சகோதரி அவர்களுக்கு.